தப்பாக சொல்லிட்டேன். 1942 சுதந்திரம் கிடைக்கும் போது எங்கள் அப்பா இருக்காரு, முரட்டு போராட்டம் போராடி இருக்கிறார். காசு கொடுக்குறதுக்கு ஒருத்தன் இந்த மாதிரி பிடிச்சி கொண்டு வந்து குத்திடுறது.
பா.
ம். ஏய், நீ என்னடா பண்ணுறீங்க?
ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டேப்பா.
இல்லையா, இங்கிட்டு கிடந்து வராங்க.
Happy birthday.
Happy பர்த்டேவா? என்னடா?
புஷ்பா
சாஹே சஹா சே அச்சா ஹிந்தூஷிதா கபாரா துச்கே குச்சே கலடுக்கி. என்ன எதுக்கே என்னை இங்கே வர சொன்ன?
இன்னைக்கு இந்த பாடுறல இங்கே கூப்பிட்டு உங்ககிட்ட கலகலப்பா பாட்டை கேட்கலாம்ட்டுதான்.
ஆ, ஐயா, சுதந்திர தினம், அவங்க பையில எங்கேயா வெளியே போகணும், சுதந்திரமாக வெளியே போகிறோம்ப்பா, அன்றைக்கி ஒரு நாளாவது விட்டுருங்கண்ணா, இங்கே வெளியே போங்கடான்ட்டேன்.
ஆ,
நானும் சுதந்திரமாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், என்னை விட்டுரு.
சுதந்திரமா இருப்போம். இங்கனக்குள்ள தானே காலங்காலமாக சுதந்திரமா இருக்கோம்.
புரியுதியா? இப்போ என்ன அவனுக்கு வேணும் சொல்லியா முதல்ல? சும்மா கூட்டு வந்து வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க தொந்தரன்னு.
சிவசாமி, பயலுக சந்தோஷமா இருக்காங்க, வீட்டில் இருக்கவங்களும் சந்தோஷமா இருக்காங்க, எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க.
ஆ, இருக்கட்டும். ஸ்கூலில் சந்தோஷமாக இருக்காங்க, குழந்தைகள் மிட்டாய் வாங்கி தின்னுட்டு சந்தோஷமாக இருக்குது.
பாதி பேருக்கு லீவு.
ஆமாம். ம்.
லீவுன்னா என்ன செய்வோம்?
லீவுனா என்ன செய்வோம்னா வீட்டில் இருப்போம்.
தவறாக பேசாத.
என்ன காட்டில் இருப்போமா?
சரி பண்ணலாம், பண்ணு,
ம். என்ன பண்ண சொல்கிற நீ?
பண்ணலாமியா?
பண்ணலாம் தான். நான் இன்னைக்கு வேணால் நினைக்கிறேன், அது தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன் நான்.
ஏ, சுதந்திர தினம் அன்னைக்கு தானே அது தேவை. நம்ம சுதந்திரமா இருக்க வேணாமா? எல்லாத்தையும் இப்படி அவுத்து போட்டு.
ஐயா, சுதந்திர தினம்னா என்ன நல்லா யோசிங்க. அதை பாருங்க. எனக்கு வேலை இருக்குது, என்னை விட்டுருங்க. காசும் இல்லை, பற்றாக்குறையாக இருக்குது, கொஞ்சம் குடும்ப சூழ்நிலை அப்படி இருக்குது.
என்ன சொல்கிற, அவ்வளோ தூரம் ஆயிடுச்சா?
ஆமாம், நெஞ்ச தொட்டு இந்த தொட்டு அதை தொட்டுக்குச்சு.
ஒன்று வாங்கி பாதி பாதி அந்த மாதிரி
இல்லை, ஒன்று வாங்குறதுக்கே என்கிட்ட காசு இல்லை. வேணா ஒன்று ஒன்று நீ ஒன்று வாங்கு, பாதி பாதி என்ன பண்ணுவான், அப்படி பண்ணிக்கிடுவான்.
அப்படி பண்ணலாமியா?
உன்கிட்ட காசு இல்லை, தெரியுதையா?
ஆமாம்.
அதே தான் என்கிட்டையும் தள்ளுது. சுதந்திர தினம்னு தான் பேர்.
ஆ
முன்னு பாக்கெட்டில் எல்லாம் கிளம்புறேன்.
சரி, என்ன போனா இப்படி ஏதாவது ஒன்று சுதந்திரமா இருப்போம்யா.
ம். என்ன இப்போ இன்னைக்கு சுதந்திர தினம் சுதந்திரமாக இருக்கணும்னு கேட்குற கேட்டா, அப்போ நேற்று ரெண்டு பேரும் குடிச்சு விட்டாங்க மல்லா கடந்தமே, அது என்ன
ஆமாம் ஐயா, அது வந்து நம்ம டெய்லி இருக்குது, அது வேற. இன்னைக்கு நல்ல நாளும் மறுநாளும் இருக்கணும் இல்லையா?
சுதந்திர தினத்தை போய் சுதந்திர தினம் என்ன அப்படி பேசிக்கிட்டு இருக்க?
உன்னால முடியும், பண்ணித்தர முடியுமா முடியாதா?
இப்போ என்ன ஆயா பண்ண சொல்கிற?
சுதந்திர தினம்னா என்ன, அதுக்கு மட்டும் அர்த்தம் சொல்லு பாப்போம்.
வேண்டாம் என்ன சொல்கிறது? அதுக்கு நான் உனக்கு சரக்கே வாங்கி கொடுத்துருவேன். என்ன இன்னைக்கு கடை இருக்காது, என்ன ஒரு கோளாறு.
மாமா, அப்பாட்ட கூட சொல்லிடுவோமா?
இருக்கு, வாங்கி வச்சிருக்காங்க, காசு கொடுத்து வாங்கினா போதும்.
பா
அதுவும் வாங்கிக்க சொல்லிடுறது, காசு கொடுக்குறதுக்கு ஒருத்தன் இந்த மாதிரி பிடிச்சி கொண்டு வந்து குத்திடுறது.
பா.
ம். ஏய், நீ என்னடா பண்ணுறீங்க?
ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டேப்பா.
இல்லையா, இங்கிட்டு கிடந்து வராங்க.
Happy birthday.
Happy பர்த்டேவா? என்னடா
புஷ்பா நம்ம பையன்ப்பா.
அப்பா
நீ இவனா கோல்டு மெடலிஸ்ட்டு கோல்டு மெடலிஸ்ட்னு சொன்னாங்க அவனை,
ஹாப்பி பர்த்டேங்கிறேன்.
அதானே? என்னடா அப்படி இருக்க? என்னடா டேய், என்னடா கோல்டு மெடலிஸ்ட்டுக்கு காட்டுக்குள்ள என்னடா வேலை?
சும்மா ஒரு முக்கியமான விஷயம் பேசலாம் கூப்பிட்டு வந்தேன்ப்பா.
சுதந்திர தினத்தன்னைக்கு முக்கியமான விஷயம் காட்டுக்குள்ள என்னடா நீங்கள் ரெண்டு பேரும் பேசுறீங்க?
இப்போ உண்மையாகவே நம்ம அதாவது ஆகஸ்ட் 15 வந்து சுதந்திர தினம், அது நமக்கு தெரியும். சுதந்திர தினம்னா
ஆகஸ்ட் 15 ஆமாம், அன்னைக்கு தான்.
15.
ஆமாம் ஆமாம், அது நமக்கு நம்ம சுதந்திர தினம் ஏன் கொண்டாடுறோம்னு உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக தெரியும்.
ஆமாம், கண்டிப்பாக 1967
தெரியும்ல,
பாப்பா 1942 42
நான் பிறக்கல. 67ங்க, 67 நான் பிறந்துட்டேன். 42ல்
கொஞ்சோண்டு படிச்சிருக்காங்க.
சாரி தப்பாக சொல்லிட்டேன். 1942ல் சுதந்திரம் கிடைக்கும்போது எங்கள் அப்பா இருக்காரே, முரட்டு போராட்டம் போராடி இருக்கிறார்.
என்னதுப்பா தாத்தா போடணும்னா அவர் பாட்டிக்கிட்டேயா?
அவர் போராடாத என்ன? ஆமாம் போராடினாரா முரட்டு பாட்டிக்கிட்டே
எத்தனை பாட்டி?
மெண்டல் மயிர் மாதிரி ரெண்டு பேசக்கூடாது, வாய் பொத்திக்கிட்டு ஒன்று பேச போராடி இருக்கார் பாட்டிக்கிட்ட.
3
சி மன்னிச்சிருங்க ஐயா, போராடி இருக்காரு
பார்த்து உங்களுக்கே தெரியுது பாருங்க. ஆ
சரி.
பார்ட்டிக்கிட்ட, அந்த பார்ட்டிக்கிட்ட, ஆப்போசிட் பார்ட்டிக்கிட்ட, சரியா?
ஆ இப்போ யார்
அப்படி போராடி தான் இந்த இது வருது நமக்கு.
இது?
இந்த சுதந்திர தினமே என்ன வருது? 1942 தானே தம்பி, 1942 வருது.
ஆமாம் தாத்தா. ஆமாம்
ஏழா
47ஆ?
ஆ ஐயா,
ஆமாம் 47ப்பா.
என்னடா படிச்ச நீ?
பள்ளிக்கூடம் எப்படியா?
47.
47ஆ?
அப்போ கோல்டு மெடலிஸ்ட்டு.
அதில் வருது கோல்டு மெடலிஸ்ட் வருது.
ஆ
வந்து இதெல்லாம் இப்போ வந்து என்ன பண்ணான்னா, எங்கள் தாத்தா தான் சொன்னார், இது சும்மா ஒரு விடுதலை கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தான் போயிட்டு இருந்திருக்கு. அவர் தான் சொல்லியிருக்காரு,
ஆ
என்ன சொன்னார்?
சும்மா சும்மா அப்படி விடுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, தாத்தா வந்து பள்ளிக்கூடத்துக்கு ஹெட் மாஸ்டராக இருந்தவர், வீட்டில் வேலை பார்த்தவர்.
ஆமாம் ஆமாம், அதான் பார்த்தேன்.
அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, ஐயா ஹெட் மாஸ்டர்கிட்ட வந்துட்டு கீழே இந்த டேபிள் துவைச்சுக்கு வந்திருக்காரு.
ஆ
அப்போ ஐயா சுதந்திர தினம் வருது, அது ஒரு பெரிய விஷயம், நம்ம போராடி வாங்கி கொடுத்தோம், அதுக்கு என்ன பண்ணால் ஒரு இனிப்பாத நம்ம வழங்கணும், ஒரு கொடியை ஏற்றி ஒரு இனிப்பாத வழங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அன்னைக்கு என்ன பண்ணுறாரு வாஜ்பேயி, இவரை கொடியேற்ற விடுறாரு.
ம் ஆ
வாஜ்பாயாப்பா
வாட்ச் பை
அன்னைக்கு
அடல் பிஹாரி வாஜ்பேயி,
ரைட். ஆ
அன்னைக்கு வாஜ்பாயே கிடையாதுப்பா.
சரி தம்பி, நீங்கள் என்ன வேலையா உள்ளே இருந்து வந்தீங்க?
அன்னைக்கு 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 இருந்தது ராகுல் காந்திப்பா. என்னப்பா?
ராகுல் காந்தி. சரி விடு, அதோட இப்போ என்ன விஷயம், எதுக்கு நீ காட்டுக்குள்ள வந்தேன்னு சொல்றா?
அதாவது சொல்ல வந்தால் சொல்லுவோம்ப்பா. காட்டுக்குள்ள வந்தது என்னன்னா முக்கியமான விஷயம்ப்பா. அதாவது சுதந்திர தினம் இந்த தாத்தா நம்ம தாத்தா அவ்வளோ கஷ்டப்பட்டு கொடியேற்றிருக்காரு, அவ்வளோ பண்ணியிருக்காருலப்பா.
என்ன முக்கிய விஷயம்?
எதுக்காக பண்ணாங்கன்னா எல்லாருமே சுதந்திரமாக்குறதுக்காக.
எல்லாருமே சுதந்திரமா இருக்கணும்ல, இருக்கணும்.
மாமா சுதந்திரம் கண்டிப்பாக
இருக்கணும்ல, குடிக்கணும்ல.
ஆ ஆ
இல்லை கூடாது,
குடிக்கக்கூடாதுப்பா, குடிக்கக்கூடாது.
குடிக்கிறதுலே இருக்காத பெத்த பெருமாள்.
அதான் சொல்ல ப்ளீஸ் பேச விடுங்கம்மா ப்ளீஸ்.
டைம்.
பெத்த பெருமாளை எதுக்கு பெத்தாயம் தெரியல, குடிச்சுக்கிட்டே தெரியுது அது.
அதாவது சுதந்திரத்துக்காக எல்லாருமே போகலாம், எல்லாமே சுதந்திரமாக இருக்கலாம். எங்கே வேணால் சுதந்திரமாக போகலாம், வரலாம், சாப்பிட்லாம், தூங்கலாம்.
ம்
இப்போ மாமா சுதந்திரமாக இருக்கார், நீங்கள் சுதந்திரமாக இருக்கீங்க, இவர் சுதந்திரமாக இருக்கார், உங்களுக்கு சுதந்திரமாக கல்யாணம் ஆச்சு, உங்கள் அப்பாவுக்கு சுதந்திரமாக கல்யாணம் ஆச்சு. அது மாதிரி எனக்கு சுதந்திரமாக கல்யாணம் ஆகலப்பா.
ம் அதே மாதிரி சுதந்திரமாக படிக்கலாம், சுதந்திரமாக பாஸ் ஆகலாம், சுதந்திரமாக வேலைக்கு போகலாம், சுதந்திரமாக சம்பாதிக்கலாம், சுதந்திரமாக நோட்டு புக்கு வாங்கலாம், சுதந்திரமாகவே எல்லாம் பண்ணியிருக்கலாம்.
சுதந்திரமாக லவ் பண்ணலாம்லப்பா.
ஆ
அது வேறு ஜாதி பிள்ளை சுதந்திரமாக லவ் பண்ணலாம். ஏன் ஜாதி விட்டு ஜாதி சுதந்திரமாக இருக்க வேண்டியதானே? அவங்க ஒரு ஜாதி நல்லா ஒன்றா இருந்திருக்கும்.
ம்
அப்போ சுதந்திரமாக லவ் பண்ணி சுதந்திரமாக கல்யாணம் பண்ணி சுதந்திரமாக குழந்தை பார்த்தா சுதந்திரமாக உங்களுக்கு ஒரு பேத்தி கிடக்கும்ல.
ஆமாம், சுதந்திரமாக எனக்கு பேத்தி கிடைக்குது, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல.
பேரன் பேத்தி எதுனாலும் ஓகே.
அதாவது நீ சுதந்திரமாக லவ் பண்ணுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ சுதந்திரமாக லவ் பண்ணுற, நீ சுதந்திரமாக லவ் பண்ணுறது சுதந்திரமாக வீட்டுக்கு தெரிஞ்சு போச்சு. இல்லை சுதந்திரமாக வீட்டுக்கு தெரியாது, இவர் போய் சுதந்திரமாக வீட்டில் சொல்ல, அது சுதந்திரமாக அந்த பிள்ளைக்கு ஒரு அண்ணன் இருந்து அவனுக்கு சுதந்திரமாக சொல்ல, அவன் சுதந்திரமாக ரோட்டில் ஓடி வந்து சுதந்திரமாக நீ ரோட்டில் ஓட ஓட சுதந்திரமாக அருவாளை எடுத்து சுதந்திரமாக அவன் கழுத்தில் வெட்டி எல்லாமே சுதந்திரமாக சுதந்திரமாக வெட்டி சுதந்திரமாக அவன் ஜெயிலுக்கு போயிடுவான்.
சுதந்திரமா
சுதந்திரமாக நீ செத்து போயிட்டேன், நான் சுதந்திரமாக பயங்கரமாக கபால் கபால்னு அழுவேன். சரியா? சகுனி வேலை பார்த்துவிட்டு இவனும் சுதந்திரமாக திரிவான் குடிச்சுக்கிட்டே. புரியுதா? கடைசியாக சுதந்திரமா சுதந்திரமா சுதந்திரமாயிருவேன்.
என்னப்பா ஏன்ப்பா நம்ம போய் சண்டை போடுவோம்ப்பா அவங்களோட.
ம்
ஏன் ஒரே ஜாதி தான் கல்யாணம் பண்ணுமா? ஜாதி ஜாதி இப்போ நீங்களும் அம்மாவும் ஒரே ஜாதி தான் கல்யாணம் பண்ணிக்கோ. சாரி, ஒரே ஜாதி கல்யாணம் பண்ணியா?
ம்
நான் வேற வேற ஜாதி கல்யாணம் பண்ணா எல்லாம் ஒத்துமையாக இருக்க முடியும். யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டிப்பா.
யூனிட்டி இன்ட்டு டைவர்சிட்டினா என்னங்கய்யா? என்னய்யா யூனிட்டி இன்ட்டு டைவர்சிட்டினா?
அது வந்து வாய்மே வெல்லும்ப்பா அப்படின்னா.
புரியாது. வாய்மையை வெல்லுமா?
அப்படி சொல்லியிருக்காருப்பா ராஜீவ்காந்தி ஒரு இடத்துல சொல்லியிருக்காருப்பா இதை பற்றிலாம் எல்லா இடத்துலையுமே. அது
முதல்ல காலேஜை முடி, சரியா?
காலேஜ் முடிக்கிறதுக்குள்ள ஒன் இயர் நீ முடிச்சுதான் போல இருக்குப்பா. ப்ளீஸ்ப்பா சேர்த்து வைங்கப்பா.
தெரியுதுல்ல, அப்போ செத்துப்போ. என்கிட்டயே வர்ற, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
நீங்கள் சேர்த்து வைங்கப்பா, உங்களால் முடியும்ப்பா.
டே நான் ஜாதி பார்க்குறேன்.
நீங்கள் எவ்வளோ பேர் ரவுடியாக இருந்தியப்பா ஒரு காலத்தில், இப்போ நீ வந்து எப்படி சேர்த்து வைங்க
அது இருந்தேன் ஒரு காலத்தில். அன்னைக்கு நான் இருந்த ரவுடியாக இருந்தேன்னா அன்னைக்கு என்னோட சூழ்நிலை வேற, என்னுடைய கட்டுமஸ்து வேற.
சின்ன பையன்
அப்படி இருப்பேன் அப்போ கட்டுமஸ்து.
சின்ன பையன் உன்னைய காலுக்குள்ள வெட்டினான்ல.
ஆ பெத்த பெருமாள்
அப்பா. எப்படியா சேர்த்து எனக்கு எப்படியா சேர்த்து வைங்கப்பா.
சரி சரி, பேசு பேசு பேசு.
என்ன சேர்த்து வைக்கணும்னு தம்பி?
நம்ம லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி நம்ம பார்க்க மாட்டோம்
இப்போ நம்ம சாதி பார்க்க மாட்டோம், நம்ம சாதி பார்க்கவே மாட்டோம், சரியா? அது வேற. அவங்க பார்ப்பாங்களே. இப்போ நீ மட்டும் போறா போய் பேசுகிற பண்ணுறேன்னா உன்னைய மட்டும் விரட்டி வெட்டுறதோட விட்டுருவேன். இப்போ நான் வந்து என் மகனுக்காக நான் வந்து நிற்கிறேன் அப்படிங்கிற முதல்ல என்னைய தாயா வெட்டுவேன். அதனால நான் என்ன செய்யணும், நான் ஒதுங்கிக்கிறேன், வெட்ட நீ வாங்கு. ஆனால் பார்ப்போம், ஆகாட்டி செய்ய வேண்டிய காரியங்களை செஞ்சு முடிச்சு விட்டு போட்டோவை மாட்டி மாலையை மாட்டிட்டு நான் பாட்டுக்கு வீட்டில் இருக்கேன். ஆமாம், அவ்வளோதான்.
மாலையை மாட்டினோன்னே குடிப்போம்.
மாலையை மாட்டிட்டு குடிக்கிறேன்.
இப்படிலாம் இருக்கக்கூடாதுப்பா. நீங்கள் தானேப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்தீங்க.
என்ன அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை.
யார் ஏன் ஹிப்ஹாப் தமிழ் ஆதியே சொல்லியிருக்காருப்பா அப்படி.
இது நான் உனக்கு சொல்லி கொடுத்தேனா?
மியூசியம் இருக்குல்ல ஆதி சொன்னார்.
மியூசியம் ஒர்க்கில் ஆதி சொன்னாரா?
ஆமாம் சொன்னார்ல,
ஐயா இந்தா அவரியா.
அடப்பாவி,
அவர் தானே சொன்னார். அது
அவர் சொல்லலடா, அவருக்கு யாரோ சொல்லியிருக்காங்கடா, அதை தானே அவன் சொன்னாரு.
சரி, அதெல்லாம் நம்ம பேச வேணாம்ப்பா.
ம்
நம்ம வந்து நான் லவ் பண்ணுறேன், என்னை சேர்த்து வைப்பிலா? நான் உன் அப்பா வந்து இவன் லவ் ஒத்துக்கிட்டாரான்.
அப்படியா?
இந்த வாழு
முகரையே சரியில்லையா அவன் முறை. இங்கே வாங்க. இது வந்து நீயா லவ் பண்ணியா இல்லை இவன் சொல்லி லவ் பண்ணியாடா?
வந்தாப்பா. இவன் ஆளும் என் ஆளும் ஃப்ரெண்ட்ஸு. அப்போ
ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு,
அதனால நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு.
தோஸ்திகள், ரெண்டு பேரும் தோஸ்திகள். ம் நான் ஒன்று சொல்கிறேன், ஓப்பனாக சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க.
சரி,
சரி, உன் ஆளோடைய ஃப்ரெண்டை லவ் பண்ணுறேன், அது வரைக்கும் சரி. உன் ஆள்கிட்ட பேச உள்ள நல்ல வழியாக போச்சு. இல்லைன்னா உன்னைய தூர வீசிட்டு சுட்டுட்டு போயிருப்பேன் நேரம்.
உங்கள் அப்பா மாதிரியே
மோசமானவன் இவன் கூடலாம் சேர. ஏ உன்னேற வாழு வாழ விடு. இன்னைக்கு சுதந்திரத்தை நல்ல வார்த்தையை பேசுவோம். வாழு வாழ விடு, இது நல்ல கருத்து. கெடு கெடுத்து விடு, இல்லை கெட்டு விடு, இது என்னது?
இதுவும் நல்ல கருத்து தான்.
நீ கெட்டிருக்கங்கிறக்காண்டி அவனை ஏன் கெடுக்கிற? பெத்த பெருமாள் என்னையா ஒரு மனுஷத்தன்மையாக பேசு.
இல்லை நல்லா சொல்றியா, ஆனால் பயல்களுக்கு துளி அளவு கூட புரியலை.
ம்
கண்ணெல்லாம் ஒரு மாதிரி ரங்குது, என்னன்னு கேளு.
ஏன் ஏன் என்ன ரங்குது? நீ காட்டுக்குள்ளே எதுக்கு வந்து பீடி கீடி குடிச்சிங்களா? ஊது
குடிக்க மாட்டான்ப்பா, நல்ல பையன்ப்பா அவன்.
இல்லை வந்து கோல்டு மனுஷன் உண்மையாக போய் அந்த புஷ்பவனத்தில் போய் கேட்டால் தெரியும்.
ம் இல்லை எங்கேயும் கடையில் வாங்கினியா?
புஷ்பவனத்தில் போய் பற்ற வச்சு விட்றேன். காட்டுக்குள்ளே சுதந்திரத்தை தன்னைக்கு சுதந்திரமாக தெரியணும்னு சொல்லி காட்டுக்குள்ளே வந்து தெரியுறாங்க. சுதந்திரமாக போய் லவ் பண்ணுறாங்களா? டேய், லவ் பண்ணுற பிள்ளை எதுக்கு கூட்டி வந்திருக்காங்களா? தேடியா முதல்ல.
அனுப்பியிருப்பாங்கய்யா,
இருங்கய்யா.
பாப்பா இல்லை பாப்பா,
இந்நேரம் அனுப்பியிருப்பாங்க.
ஆ ஆ என்ன இல்லை? நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்குடா போங்க? நீங்கள் சரிடா, நீங்கள் கிளம்புங்கடா, நீங்கள் கிளம்புங்க.
இல்லைப்பா நீ போ.
இல்லை நான் போக மாட்டேன், நான் இங்கேயா இருப்பேன். நீங்கள் கிளம்புங்க, நீங்கள் கிளம்புங்கடா, கிளம்புடா. கம்படியா
இல்லைப்பா நீ கொஞ்சம் இங்கிட்டு போவா.
சிவசாமி நான் சரக்கு எட்டு வரேன், இங்கே உட்காரு.
இல்லை வா, ஒரே நிமிஷம் இங்கிட்டு போவா, இங்கிட்டு போயிடுவா.
கிளம்புடா. அங்கிட்டு போகக்கூடாது, இங்கிட்டு போடா, போடா போடா. உள்ள மட்டும் சலக்கு சலக்குன்னு சவுண்டு வரட்டும், கொலுசு சவுண்டு. பொழந்து விட்றேன், பொழந்து. ஏதோ தப்பு நடக்குதுயா.
ம் ஏதோ திருட்டு வேலை பார்த்துருக்காங்கய்யா,
அவன் முகரையே சரியில்லை, அவன் கோல்டி மல்லு வச்சுங்கிறான், அது உண்மையாக பொய்யான்னு தெரியல.
கண்ணெல்லாம் ரங்குது.
இவர் லவ் பண்ணாராம், அதை அவ அப்பயும் புஷ்பவனை ஒத்துக்கிட்டாரான். புஷ்பவனே இழுத்துக்கிட்டாயா ஒடியாந்தேன் அவன். அவன் ஒத்துப்பாயா அவன்?
அவனும் வேற வேற கல்யாணமா?
ஆமாய்யா, வேற வேலை. நமக்கு அது பிரச்சனை இல்லையா?
ஆ ஆ நீங்கள் உறுதியாக வெட்டுவாங்க.
நமக்கு பிரச்சனை இல்லை, அவங்க வெட்டி போடுவாங்க இல்லையா? வெட்டுவாங்க. ஆமாம்,
பய உசுறு முக்கியமியா?
நானும் ஒரு காலத்தில் அப்படித்தான் இருந்தேன்.
ஆ
நம்ம சம்மந்தப்பட்ட இதில் எடுத்தால் லாரி ஏறி போய் வெட்டுறது மோசமானவன் நான்.
அந்த மாதிரி.
அந்த மாதிரி வேறு மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஆஹா போயிட்டாங்களா?
போகிற மாதிரி போயிட்டு தான் இருக்கேன்.
போயிட்டாங்க போயிட்டாங்க போயிட்டாங்க.